சிறப்பு. வள்ளலார் சக துறவிகள்டேந்து மித்த துறவிகள்டேந்து இவர் மாறுபடுறார். அனைத்து துறவிகளும் அனைத்து வீடுகளுக்கும் சென்று ஒவ்வொரு வீடா போய் பிச்சை வாங்குனாங்க. ஆனா இவரு அனைவருக்கும் அன்னதானம் பண்ணாரு. அதனாலதான் துறவியா இருந்தாலும் வீட்டை விட்டே இவர் வெளியில வந்தாலும் தனியா வசிச்சாலும் பொருட்செல்வம் எதுவுமே இல்லாம ரெண்டு வெள்ளாடை மட்டும் அவர் உடுத்திருந்தாலும் அவரை கடையேழு வள்ளல்கள் மன்னர்களோட சேர்ந்து அவரை வள்ளலார்னு நம்ம தமிழ் சமுதாயம் சொல் சொல்லுது. இவர் என்ன பண்ணாரு, திருஅருட்பாங்கிற ஒரு ஆறாயிரம் பாட்டை ஆறு திருமுறைகளா நமக்கு கொடுத்திருக்காரு. இதுல ஆறாம் திருமுறை தான் ஹியூமன் கைண்டுக்கு ஒரு புது கோல் கொடுத்தாரு. இவர் எல்லாமே மறுமலர்ச்சியா பண்றாரு. இது வரைக்கும் இருக்கிறது எல்லாமே மாத்துறாரு. புரட்சி துறவியா இருக்காரு. இவரு தமிழ்நாட்டின் முதல் கல்வெட்டு ஆராய்ச்சியாளர்.